நிகழ்வு தொடங்கி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கு. மிக சிறப்புரை சிறப்பாக பேசக்கூடியவர்கள் எல்லாம் கடைசியாக தான் பேசுவாங்க. அப்படி ஒரு எனக்கு தெரியல, அது எது சிறப்புரை என்னன்னு தெரியல எனக்கு. நம்ம உண்மையை பேசணும், உள்ளதை பேசணும், தேவையானதை பேசணும், அது மட்டும்தான் எனக்கு தெரியும். உங்களை நான் வந்து மகிழ்ச்சிப்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரியல. உங்களை பொழுது போகிற மாதிரி என்னால் பேச வராது. இது காரணம் என்னென்னா, இந்த நிகழ்வு வந்து ஏதோ ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்வாக நான் கருதலை. தமிழ் சமூகம் கவனிச்சிங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு ஆளுமைகள் தமிழையே மூச்சாக நினைத்து தமிழையே வாழ்வாக வாழ்ந்தவர்களுடைய இந்த உருவப்படங்களுக்கு இடையில நடக்கிற ஒரு நிகழ்வு. ஆனால் இதையெல்லாம் இந்த தமிழ் சமூகம் உள்வாங்கிக்குதான்னு தெரியல. எழுதி வைத்த நூல்கள்லாம் யாருக்குன்னு தெரியல. ஏன்னா நம்மளாம் வந்து தமிழர்களுடைய பெருமைகளை பேசியே அழிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் திருவள்ளுவர் கிடச்சிட்டார், விடவே மாட்டேங்கிறோம். அதான் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா ஒன்றுமே செய்ய முடியல. அன்பழகன் அண்ணனை பாராட்டுறது அவசியம் இல்லை. அது யார் பாராட்டணும்னா அதை வந்து அது ஒரு வாழ்வாக எடுத்துக்கிட்டார் எழுத்தை. அப்படிப்பட்டவங்க பாராட்டலாம். ஆனால் பாராட்டுறதுக்காக எழுதுறதும் இல்லை அவர். ஒரு எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. என்னென்னா, இன்றைக்கு வந்து ஒரு வரலாற்று புதினத்தை அவர் எழுதுகிறார். வரலாற்று புனைவு புதினம், அதாவது கடந்த காலங்களில் நடந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு கதை, அதை எழுதுகிறார். அதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, இன்றைக்கு அதை எழுதுவதற்கான ஆளுங்களே இல்லை, அதுதான் உண்மை. இனி அதெல்லாம் வராது. இன்னொன்று, அதை எழுதணுங்கிற அவசியமும் இல்லை. தவறாக எடுத்துக்காதீங்க. என்னென்னா, நம்முடைய வரலாற்றை எழுதுறதுக்கு ஆள் இல்லை. புனைவு எழுதணுமான்னு எனக்கு ஒரு கேள்வி. ஆனால் அவருடைய ஆயப்புலம், அதை பற்றி நான் சொல்லி ஆகணும். அண்ணனுடைய ஒரு புதினம் நாவல் ஆயப்புலம், அதை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. படிச்சுங்களா தெரியல, வாங்கியிருப்பீங்க. நம்மளாம் வந்து நிறைய புத்தகங்களை வாங்குவோம். இங்கே புத்தக சந்தை இங்கே நடக்குது.
ஆனால் அந்த புத்தகங்கள்லாம் எங்கே இருக்குது, எப்போ படிக்கிறாங்க? நான் பார்த்தது இல்லைங்க. நான் பயணம் பண்ணுறேன், ஒரு வானூர்தியில் விமானத்தில் பயணம் பண்ணுங்க, வெளிநாடுகளுக்கு போங்க, அதில் பாதி பேருக்கு மேலே ஏதோ ஒரு நூலை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதே தமிழ்நாட்டை பாருங்கள், ஒரு பேருந்தில் பயணம் பண்ணுங்க, ஒரு ரயில் பயட்டியில் பயணம் பண்ணுங்க, யாரோ ஒரு ஆள் ஒரு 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 செய்தித்தாளை வச்சுருந்தா பத்து பேர் அதை எப்போ கிடைக்கும்னு பார்த்துட்டு இருப்பான். அது காசு கொடுத்து வாங்க மாட்டான். போட்ட உடனே ஓடி போய் தூக்கி அதை பார்த்துட்டு அங்கேயே விட்டு எறிஞ்சு போயிடுவான். இவ்வளோதான். ஏன்னா நம்மலாம் வந்து சும்மா இப்படிப்பட்ட ஒரு மேடைகளில் எழுத்தாளர்களை கூடுறது, பாராட்டுறது, இப்படிப்பட்ட ஒரு இதாக வாழ்ந்துகிட்டே இருக்கும். மிக வருத்தமாக இருக்கும். இதுக்கு மேலே யார் வேணும்? அதெல்லாம் எங்கே எடுத்துக்கிட்டாங்க? அதை எடுத்து என்ன செய்திருக்கீங்க? என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? அப்போ யா அது அது என்ன செய்யறது? அது எழுத்தாளன் பாராட்டுறதுக்காக இதெல்லாம் எழுதப்படுது. அவர் அண்ணன் அந்த ஆயப்புலத்தை நான் ரெண்டாவது முறை படிக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அநேகமாக நான் ரெண்டாவது முறை எந்த நூலையும் படித்ததில்லை படித்ததில்லை. அதை எடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கு வந்து இந்த தமிழ் நிலம் தங்களுடைய குழந்தைகளை விரட்டிக்கிட்டு வெளியில் அடித்து துரத்து துரத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னா நமக்கான அரசியல் இங்கே இல்லை, நமக்கான நிலம் பிடுங்கப்படுது, நம்முடைய வளங்கள் அழிக்கப்படுது, நம்முடைய மொழி அழிஞ்சுக்கிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு கூறுகள் எதுவுமே இங்கே இல்லைங்க. இதுல இருந்து பிச்சுக்கிட்டு ஓடுறான் அவன். அங்கே போய் எங்கேயோ வேறொரு நிலத்துல இருந்துக்கிட்டு, அதாவது தாயை விட்டு பிரியும் போது தான் தாயோட அருமை தெரியும். அதனால தான் வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் தமிழை வந்து கொண்டாடுறாங்க. ஏன்னா கொண்டாடி தான் ஆகணும். பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட தமிழை பேச முடியாது. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, தமிழ் சங்கங்கள்லாம் இருக்குல்ல, இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் இருபத்தஞ்சு ஆண்டுகளில் தமிழ் சங்கங்கள் இருக்கும். ஆனால் அதில் ஆங்கிலத்தை பேசி கொண்டாடுவாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய நிலை இது. ஏன்னா யாருமே நம்ம வந்து நம்முடைய பிள்ளைகளையோ பேர பிள்ளைகளையோ தமிழ் வழி கல்வி, தமிழ் மொழியை படிக்க வைக்க விரும்புறதில்லை. இதை ஏற்றுக்கத்தான் வேணும். ஏன்னா தமிழ் சோறுப்படாதுன்னு முடிவு பண்ணிட்டான். அது எதுக்கு படிக்கணும்? குறளை சொல்லி எத்தனை காலம் ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க? யாராலாவது ரெண்டு நிமிடம் வேறு சொல் கலக்காம தமிழ் பேச தெரியுமா? முடியுமா? ரெண்டு வரி எழுத தெரியுதா? ரெண்டு வரி பிழையில்லாம எழுத சொல்லுங்க பார்ப்போம்.
இதெல்லாம் யாருக்காக எழுதணும்? இதை காப்பாற்ற வேண்டியது யார்? காப்பாற்ற வேண்டியவர்களே காப்பாற்றல. அப்படி வெளியில பாருங்க, இது இது என்ன இங்கிலாண்டா, இது அமெரிக்காவா? எங்கேயா ஒரு தமிழ் எழுத்து இருக்குதா? அரசாங்கம் ஆணை போட்டுக்கிட்டே இருக்கு தொடர்ந்து. நமக்கு அதை பற்றிலாம் அது ஏதோ போடுறாங்க, ஏதோ எழுதுறாங்க, போகிறாங்க, போயிட்டே இருக்கும். இப்படி ஒரு நிகழ்வுல நம்மளாம் இதை பற்றியெல்லாம் பேசுவோம், அப்புறம் அவங்கவுங்க வேலையை போய் பார்ப்போம். இதுதான் நமக்கெல்லாம் வந்து கல்வி என்பது எது தெரியுமா? ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ இருந்து ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குறாங்க. அதை ஒரு பத்து லட்சம் மாணவர்கள், ஆண்டுக்கு பத்து லட்சம் மாணவர்கள் ஒரு பத்து ஆண்டுகள் அதை படித்து அதை அப்படியே வாந்தி எடுக்கிற மாதிரி எடுக்கிறது. ஒரு சான்றிதழ் வாங்குறது, வேலை வாங்கிட்டு போயிடுறது. அதில் அதிகாரம் கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்குது, போயிடுறது, முடிஞ்சு போச்சு. கல்விங்கிறது அதுலையா இருக்கு? நான்லாங்க என்னுடைய கல்லூரி படிப்பு வரைக்கும் என்ன படித்தேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அது வந்து மதிப்பெண்ணுக்காக படித்தது. அதுக்காகத்தான் நம்ம பிள்ளைகளே படிக்க வைக்கிறோம். யாராவது என்னுடைய பிள்ளைய வந்து அறிவாளி ஆகணும்னா கொண்டு போய் நல்ல பள்ளியாக பார்த்தா சேர்க்குறீங்க. அவன் அதிக மதிப்பெண் எடுப்பானா தான் சேர்க்குறோம். கல்விங்கிறது அதுன்னு சொல்லி வச்சிருக்கோம் நம்ம. கல்வி அதல்ல, இவங்க எல்லாம் படைச்சதுதான் கல்வி. அதை எங்க அண்ணா வச்சிருக்காரு பாருங்க. இது கோயில்னு எதை எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் கோயில், இவங்கெல்லாம் தான் கடவுள், படைப்பவன் தான் கடவுள். அவனுக்கு தான் சமூகத்தை பற்றி அக்கறை இருக்கும், கவலை இருக்கும், கோபம் இருக்கும், எல்லாமும் இருக்கும். எல்லாரையும் தட்டி கொடுத்து தடை கொடுக்குறவன் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போதான் பார்ப்பான். அப்படிதான் இன்னைக்கு வந்து நம்மளை ஒன்றும் இல்லாமல் வச்சுட்டாங்க. தொல்காப்பியத்தை பற்றி உரை எழுதியிருக்கோம், எத்தனை எழுதியிருக்கோம், எவ்வளோ பேர் ஆய்வு பண்ணியிருக்கோம். இயேசுநாதருக்கு முன்னாடி பிறந்தவர் திருவள்ளுவர். ஒரு இருபத்தி நாலு ஆண்டுகள்னு நினைக்கிறேன், முப்பத்தி ஒரு ஆண்டா? ம். அது எப்படி ஒரு அதை எப்படி சொல்ல முடியுமா? திருக்குறள் என்பது திருவள்ளுவருடைய பெருமை மாத்திரமல்ல, அவருடைய அறிவாற்றல் மாத்திரமல்ல. எவ்வாறான ஒரு வாழ்க்கையை தமிழர்கள் வாழ்ந்திருந்தால் அப்படிப்பட்ட குறள்கள் எழுதப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட தமிழர்கள் இன்னைக்கு எங்க இருக்குங்க? எங்க இருக்கும்? கொடுமையோட கொடுமை, உச்சக்கட்ட கொடுமை. இப்போதும் தமிழ்நாடு அரசு சிறந்த நூல்களை வந்து பரிசு கொடுக்குறாங்க.
அது சிறந்த நூலா இல்லையாங்கிறது அவங்களுடைய பார்வை. ஏதோ ஒரு நூல், ஒரு சிறந்த எழுத்தாளனுடைய நூல். இதோ வேடியப்பன் இருக்கார், எத்தனை நூல் விற்கும்னு நினைக்கிறீங்க? பத்து கோடி தமிழர்கள் வாழறான், எத்தனை நூல் விற்கும்? ஆண்டுக்கு ஐநூறு வித்தா பெருசு. வெக்கமா இல்லை, கேவலம் இல்லை, அது அவமானம் இல்லை. எல்லாம் உட்காந்து பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு இருக்கோம், யூடியூப் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். சிறந்த பேச்சாளர்ங்கிறோம். சிறந்த பேச்சுங்கிறது சமூகத்தை அழிக்கக்கூடியதுங்க. எல்லாரும் கைத்தட்டுற பேச்செல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நம்ம கைத்தட்டுற பேச்சு தேவை தேவையில்லை, சிந்தனையை தட்டணும், குத்தணும். இவெல்லாம் தூங்கிட்டு இருக்கான் எல்லாரும். நம்மளை யாரும் இப்படி செய்யறதுக்கு இல்லை, நம்முடைய பிள்ளைகள் யாரும் சொல்லித்தரத்துக்கு இல்லை. இன்றைக்கு ஆசிரியர்களும் ஊழியர்களாக எப்போதும் மாற்றப்பட்டார்கள். அவங்களுக்கு வந்து விடுமுறைக்காகவும் மேற்கொண்டு ஊதியம் தரணும், இதுக்காகலாம் தான் போராடுறாங்க. அப்போவே அது போச்சு. அப்ப நீங்க யாரை நம்பி இந்த அடுத்த தலைமுறை இருக்கு? தமிழை வச்சுதான் தாய்மொழி, அது தெலுங்கா இருக்கட்டும் இந்தியா இருக்கட்டும் என்ன எடுத்துட்டு போட்டோம், தாய்மொழியில் தான் ஒருவன் சிந்திக்க முடியும். சிந்திக்க முடியாத ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அடிமை கல்வி, இதையெல்லாம் எதிர்த்து தான் நம்ம வந்து செய்ய வேண்டியிருக்கு. இனிமே இது என்றைக்கு மாறப்போகுது? நம்ம எல்லாம் ஒரு இதெல்லாம் என்னைக்கோ செஞ்ச ஒரு வடிவங்க அது. ஒரு கூட்டம்னா இது வரணும், உட்காரணும், அப்புறம் அது பாடணும், இது வரணும், இதை படிக்கணும், ஒருத்தவங்க ஒரு ஒரு தடையும் ஏதாவது சொல்லணும், அப்புறம் இவர் பேசுவார், பொன்னாட போ, இதெல்லாம் எப்போ உடைக்க போறீங்க? முதல்ல ஒரு நூல் வெளியிட்டு ஒரு மணி நேரத்தில் முடியுங்க. முதல்ல கோச்சிக்காதீங்க யாரும், கோச்சிட்டாலும் நான் என்ன பண்ண முடியும்? வருத்தமா இருக்குங்க அது. இன்றைக்கு ஒவ்வொரு நொடியும் எவ்வளவு மிக முக்கியமானது. வெளியில மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, எல்லாம் போகக்கூடாதுன்ட்டாங்க. அண்ணனுக்காக தான் வந்தேன். சிவ முதல்ல சிவகுமார் அண்ணன் பார்க்கணும் வந்தேன். எனக்கு அவ்வளோ அவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளுமைகள், எவ்வளோ பெரிய ஆளுமை. நாங்கள் அதை எல்லாம் பேசலாம், அந்த நேரம் அப்படி யோசிப்போம், இல்லை கை தட்டுவோம், அப்புறம் போயிட்டே இருப்போம். இதில் பேசுறது எனக்கு விருப்பமே கிடையாது. அண்ணனுக்காக தான் நான் வந்தேன், அண்ணனுக்காக தான் வந்தேன். நான் படிக்காம ஒரு நூலை படிக்காம பேசுறது எவ்வளவு அது ஒரு அசிங்கம் இல்லையா? ஆனால் நான் வேற ஒரு ஒரு புது திரைக்கதையை நான் உருவாக்கிட்டு இருக்கேன். நான் அந்த உலகத்துக்குள்ள உள்ள போயிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த நூலை எடுத்தேன்னா திருப்பி வைக்க முடியாது, அப்புறம் மறுபடியும் அதை நான் தொடர்றது பெரிய கொடுமை அது. அண்ணா நீங்க வாங்க, ஒன்றும் படிக்க வேணாம் அப்படின்னாரு. அவர் சொன்னதுக்காக தான் வந்தேன் நான். ஏன்னா அண்ணன் அவ்வளோ பிடிக்கும். சிங்கப்பூர்னா அன்பழகன் தாங்க, அதுக்கு மேலே எனக்கு சிங்கப்பூர்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு சிங்கப்பூருங்கிறது வேற எதுவும், எனக்கெல்லாம் அவர் தான் சிங்கப்பூர். ஏன்னா அங்கே சிங்கப்பூர் போனாலாம் என்ன பண்ணுறாங்கன்னு நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சிங்கப்பூர்ல ஏதோ ஒரு ஊர் போன பொருள் தேட போனாங்க, அதுதான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இவர் தான் எல்லாரையும் இழுத்து வச்சு பிடிச்சி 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 அந்த தமிழ் பற்ற ஊட்டிக்கிட்டே இருக்கார், ஊட்டிக்கிட்டே இருக்கார், செய்துக்கிட்டே இருக்கார். இதுக்கெல்லாம் என்ன செய்திட போறோம், என்ன செய்திட முடியும்? எவ்வளவு மிகச்சிறந்த ஒரு வடிவமைப்பு இந்த நூல். அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு. எனக்கு அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் நான். விட்டா நான் ஒரு இரவுல படிச்சு முடிச்சு வந்துடுவேன். ஆனா எனக்கு நேரம் அனுமதிக்கல. நான் எவ்வளோ தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு என்னுடைய எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எழுத தொடங்கி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு என்னுடைய முதல் நூல் வெளியாச்சு. ஒவ்வொன்றா நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு கட்டத்தில் இந்த அந்த அணிந்துரை எழுதுறது, அப்புறம் அது கருத்து எழுதுறது, இது எழுதுறது அதெல்லாம் தூக்கி போட்டேன் நான். அப்புறம் அதை வந்து வெளியீட்டு விழா நடத்துறது, இப்படி எல்லாரையும் கஷ்டப்படுத்த வேணாம்னு நான் விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதெல்லாம் சும்மா ஒரு சடங்கு, பொண்ணுங்க வயசுக்கு வந்தால் செய்கிற மாதிரி. அது இப்போ தேவையில்லை நமக்கு. படிக்கணும். படித்து என்ன செய்ய போறீங்க? வந்திருக்கிறதெல்லாம் ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே ஆளு. படித்து என்ன ஆயிடும்னு நினைக்கிறீங்க? என்ன மாற்றம் வரும் சமூகத்தில் சொல்லுங்க? ஏன் உங்ககிட்ட பேர பிள்ளை இல்லை, பிள்ளைங்கள்லாம் கூட்டு வரானா? அவங்க தாங்க வரணும் இந்த நிகழ்வுக்கு. எவ்வளவு காலத்துக்கு தமிழ் பெருமை பேச போறோம்? இல்லை கீழடி ஆய்வு, கீழடி ஆய்வை வச்சு என்ன செய்ய போறீங்க? ஒரு நிமிடம் தமிழ் பேச முடியல. உலகத்துக்கே தெரியும் நம்முடைய நாகரிகம் தான் முதல் நாகரிகம், தமிழ் மொழி தான் முதல் மொழி, எல்லாருக்கும் தெரியும். அதையும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப இருக்கிற தலைமுறை என்ன பண்ண போறீங்க? அங்கதான் சிக்கல். அதை சிந்திக்கக்கூடிய காலம் அது. என்னன்னா, இது எவனோ ஒருத்தன் சொல்லி வச்சிருக்கான், மேடை அறிந்து நாகரிகம் பேச பேச, இப்படி சொல்லியே உங்களை கொண்டுட்டான். அதை மட்டும்தான் பண்ணி வச்சிருக்கானுங்க, அதை மட்டும்தான் பண்ணி வச்சிருக்கானுங்க இங்க எல்லாமே. சரி, அதை செய்வோம், மற்றதெல்லாம் ஒழுங்கா நடக்குதா? இல்ல. படிக்கணும். படிப்பு என்பது படிப்பு என்பது வெளியில இருக்கு. கண்ணதாசன் எழுதிய திரைப்பாடல்களுக்கு இணையான ஒரு இலக்கியம் இருக்கா? வாலி அவர்கள் எழுதின அதுக்கு இணையானது இருக்கா? புலமை பெத்த நாங்க பாருங்க. இவங்களாம் சினிமா சினிமா கவிஞர்கள் ஒதுக்கிட முடியுமா? இவங்கெல்லாம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதின அத்தனையும் கரைச்சி சாரத்தை எடுத்து நம்ம ஊட்டினவங்க, ஒரு தாய் அவங்களாம். ஆனா நம்ம பொறுத்த வரைக்கும் சினிமா பாட்டு காலாட்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதுக்குள்ள எடுத்து என்ன வாழ்க்கை வாழறோம்? இவ்வளவு ஒரு மக்கள் எழுச்சியே இல்லையே, மக்கள் புரட்சின்னு ஒண்ணு இல்லையே. எதுக்காவது மக்கள் சேர்ந்து போராட வரானா? போராடுறது யாருக்குன்னு நினைக்கிறான். ஏய், இவன் ஏதோ வேலை இல்லாம பண்றான்டா அப்படின்னு நினைக்கிறான்.
இல்லை, அப்படி ஒண்ணு இல்லைங்க. ஏதோ இயக்கங்கள், ஒரு தமிழ் தேசிய கூட்டம் ஒன்று இருக்கு, அங்கே இங்கே ஒன்று ரெண்டு பேர் இருக்கு. இங்கே எல்லாமே வணிகமாகி போச்சு. இல்லை, நம்ம எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். அடுத்த தலைமுறையை இந்த ஒரு ஒரு பொறுக்கி கூட்டத்துக்கிட்ட கொடுத்துட்டு போறோம். அது தெரிஞ்சுக்கங்க. நம்முடைய மொழி பற்றி கவலைப்படாத, நம்முடைய பண்பாடோ நம்முடைய இசையோ நம்முடைய அடையாளமோ அரசியலோ எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு கூட்டத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறீங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறதான் நம்ம இப்ப செய்யணும், சிந்திக்கணும். அதை பத்தி தான் எழுதணும். இப்ப நிறைய செய்ய வேண்டியிருக்குங்க. இந்த தமிழ் தாங்க என்னை சிந்திக்க வச்சது. தமிழ் தவிர எனக்கு ஒண்ணுமே இல்லையே. சிவகுமாரன் என்ன படிச்சாங்க? தமிழ் தான். அன்பழகன் தமிழ் படிச்சதால தான். ஏன்னா நம்மளை எல்லாரையும் ஒரு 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 தலையும் ஒரு ஓட்டு இப்படி சிந்திக்க வச்சுட்டாங்க எல்லாமே. இனி நம்ம கவனமா ம மிக சிறப்பா நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போகணும். இந்த நூல் இந்த நூல் நான் மீண்டும் சொல்றேன், நான் ராத்திரி ஒரு முப்பது பக்கம் படித்தேன். மறுபடியும் எடுத்து படிக்கணும்னு வச்சிருக்கேன். அண்ணன் அண்ணன் வந்து எதுக்குடான்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அண்ணன் கஷ்டப்படுறாரு, அண்ணன் கஷ்டப்படுறாரு, இந்த வயசுல எண்பது வயசுல எழுதுறாருன்னு எனக்கு தோணும். அவர் எழுதுறதுக்கு எதுக்காகனா அந்த சமூகத்தை சிறிதளவேனும் மாத்திர முடியுமான்னு நினைக்கிறார். அது ஒவ்வொரு எழுத்தாளனுக்குள்ளேயும் ஒரு குமிஞ்சிருக்கிற குமிச்சல். இது யார் மேல, யார் தனிப்பட்ட முறையில் யாருக்கு மேலேயும் இருக்குல்ல. என்னுடைய மொழியை அழிக்கப்படுறதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலங்க, என்னால் முடியல. அதனுடைய வெளிப்பாடு தானே தவிர இல்லை வேற எதுவும் இல்லை. என்னை அழைச்சதுக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம்.